வடக்கு கிழக்கு மலையக மக்களுக்கு விசேட நன்றி. பெரும்பான்மை பலத்தை அதிகாரமோகத்துக்கு பயன்படுத்த மாட்டோம், டில்வின் சில்வா அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பழைய அரசியல் கலாசாரத்தை நாட்டு மக்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே வரப்பிரசாதங்களுடன் வாழ்ந்த பிரபுக்கள் அரசியல் கலாசாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினை பிரதானமாக அவர் அடையாளப்படுத்தி பேசியிருப்பதை இன்றைய தினம் கட்சிகள் பத்திரிகைகளூடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மக்களின் நன்மைக்காக மிக கவனமாக இதனை நாங்கள் பயன்படுத்துவோம் என்ற வாக்குறுதியை நாங்கள் வழங்குகிறோம் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்ததை நாங்கள் காணலாம். குறிப்பாக மக்கள் விடுதலை முன்னணியுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா வகையாக தெரிவித்திருந்தார். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் பத்தரமுல்ல பகுதியில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியுடைய காரியாலயத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது இந்த கருத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். வடக்கு கிழக்கு உட்பட மலையகம் என இருபத்தோரு தேர்தல் மாவட்டங்களிலும் அமோக வெற்றி பெற்றிருக்கிறோம். தமிழர்களுடைய அரசியல் மாற்றம் சிறந்தொரு வெளிப்பாடாகும். இம்மீதான மக்கள் நம்பிக்கை மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்துடன் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பொது தேர்தலில் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற வெற்றியின் கனத்தை நன்றாக விளங்கிக் கொண்டிருக்கிறோம். எம் மீது மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த நம்பிக்கையை நிச்சயமாக பாதுகாக்க வேண்டும். இது ஒரு சாதாரண வெற்றி அல்ல. பல ஆண்டு காலமாக அரசியலில் வலுவாக செயற்பட்டவர்களை வீழ்த்திய வெற்றி பெற்றிருக்கின்றோம். பழைய அரசியல் கலாசாரத்தை நாட்டு மக்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். வரப்பிரசாதங்களுடன் வாழ்ந்த பிரபுக்கள் அரசியல் கலாசாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் அரசியல் வெற்றி பெற்றிருக்கிறது என்ற விடயங்களை அடையாளப்படுத்தி பேசியிருந்தார். நாட்டு மக்கள் எம்மீது இந்தளவு அதீத நம்பிக்கை கொண்டுள்ளதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு அப்பாற்பட்ட அதிகாரத்தை மக்கள் அளித்திருக்கிறார்கள். நாங்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கோரவில்லை, இருப்பினும் மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பலத்தை கவனமாக பாதுகாக்கும் பொறுப்பும் சவாலும் எமக்கு உண்டு. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் மக்கள் வழங்கிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதால் தான் எந்த அரசியல் கட்சிக்கும் பெரும்பான்மை பலத்தை வழங்கக்கூடாது என்ற நிலைப்பாடு தோற்றுவிக்கப்பட்டது. ஆகவே கிடைக்கப்பெற்றிருக்கின்ற பலத்தை அதிகார மோகத்துக்காக பயன்படுத்த மாட்டோம், மக்களின் நன்மைக்காக மிக கவனமாக பயன்படுத்துவோம் என்ற வாக்குறுதியை மக்களுக்கு வழங்குகிறோம் என்பதாக டில்வின் சில்வா தெரிவித்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.